இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களை தான் ரொம்ப சுவாரஸ்யமாக இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். என்ன ஜோதிட தாள்களை சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். என்ன ஜோதிட தாள்களை சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தற்போது 2025 ஆண்டில் தமிழ் மாதமான நான்காவது மாதமான ஆடி மாதமானது பிறந்து நடந்துட்டுருக்குங்க. ஆடி மாதங்கிறது தெய்வீகமான மாதம், சக்தி நிறைந்த மாதம். இந்த மாதத்தில் அம்மன் கோவில்களில் அவ்வளோ கூட்டம் கூட்டமாக இருக்கும். ஆடி மாதம் ஒரு தெய்வீகமான மாதம் அப்படிங்கிறது நம்ம அனைவருக்குமே தெரியும். ஆடி மாதம் 1ஆம் தேதியிலிருந்து ஆடி மாதம் முடிகிற வரைக்கும் ஒவ்வொரு நாட்களுமே சிறப்பு நாட்கள் தான். ஆடியில் சிறப்பு நாட்களில் இன்னும் சிறப்பு சேர்க்க விதமாக சிறப்பான ஒரு திதிகள்லாம் வரும். அதில் ஒரு ஒன் ஆஃப் the ஒரு முக்கியமான திதி அமாவாசை. மற்ற மாதங்களில் வரக்கூடிய அமாவாசை விட ஆடி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை மிக சக்தி வாய்ந்த அமாவாசை. மற்ற மாதங்களில் வரக்கூடிய அமாவாசையை விட்டுட்டுனா கூட ஆடியில் வரக்கூடிய அமாவாசையை விடக்கூடாது. ஆடியில் ஒரு அமாவாசையில் வழிபாடு செய்தால் வருடம் முழுக்க அமாவாசை வழிபாடு செய்த பலன் கிடைக்கும். அதனால் ஆடியில் வரக்கூடிய அமாவாசை மிக அற்புதமான அமாவாசை. இந்த 2025 ஆண்டில் ஆடி மாதம் வந்திருக்குல்ல, இப்போ ஆடி மாதத்துடைய அமாவாசை எப்போ வரப்போகுது, இந்த அமாவாசையில் கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய யோகங்களால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அதில் கன்னி ராசிக்காரங்களுக்கு என்ன தலையெழுத்து மாறுங்கிறத நட்சத்திரத்துக்கு ஏற்ப ஷேர் பண்ண போகிறேன். கன்னி ராசிக்காரங்க உங்களோட ராசிக்கு நட்சத்திரத்துக்கு ஏற்ப என்ன தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ கன்னி ராசிக்காரங்க வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு ஆடி அமாவாசை வரக்கூடிய தேதியை வந்து ஷேர் பண்ணுறேன். தேதி, அமாவாசையில் திதி கொடுக்க உகந்த நேரம், அப்புறம் அமாவாசையுடைய முக்கியத்துவம் எல்லாமே வந்து ஃபஸ்ட்டு ஷேர் பண்ணுறேன். முதல்ல ஆடி அமாவாசை எப்போ வருது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் மற்றதை இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஆக்சுவலி ஒவ்வொரு மாதமும் அமாவாசை வந்தாலும் ஒரு ஆண்டில் வரக்கூடிய 3 அமாவாசை தினங்கள் தனி சிறப்பு வாய்ந்தவ. அதில் ஒன்று தான் ஆடி மாதம் வரக்கூடிய ஆடி அமாவாசை. இந்த ஆடி அமாவாசை 2025 எப்போது வருகிறது, தேதி, நேரம், அதனுடைய முக்கியத்துவத்தை இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். தெளிவாக வீடியோவை வந்து பாருங்கள், வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஆக்சுவலி ஆடி மாதம் வந்தாலே அம்மன் கோவில்களில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திருவிழா, கூழ்வார்க்கக்கூடிய நிகழ்வு, அதுக்கப்புறம் உற்சவங்கள் இதெல்லாம் நடைபெறும். அதே போல் ஆடி 18 தாலி பிரித்து கோர்க்கக்கூடிய பண்டிகை போன்றவையும் இருக்குது. இதில் முக்கியமான நிகழ்வு ஆடி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை. ஆக்சுவலி நம்மளுடைய முன்னோர்கள் என்று சொல்லப்படக்கூடிய பித்ருக்கள் ஆடி மாதம் முதல் மார்கழி மாதம் வரையில் பூமியில் இருப்பாங்க. இதனால தான் ஆடி மாதம் வரக்கூடிய அமாவாசை அன்று பித்ரு காரியங்கள் முறையாக செய்ய வேண்டும் என்று சொல்லப்படுது.
ஏன்னா ஆடி மாதம் நம்ம கூடவே முன்னோர்கள் இருக்கும்போது அவங்களுக்கான காரியங்கள் செய்யணும்ல, அதனால தான் ஆடி அமாவாசையில் செய்யணும் என்பது சொல்லப்படுது. எல்லா மாதங்கள்லையுமே அமாவாசை வரும். அமாவாசையில் முன்னோர்களுக்கு திதி கொடுக்க வேண்டும். ஆனால் ஆண்டு முழுவதும் திதி கொடுக்க முடியவில்லை, இறந்தவர்களுக்கு முறையான தர்ப்பணம் செய்ய முடியவில்லை என்பவர்கள் ஆடி மாதம் செய்தால் ஓராண்டுக்கான திதி கொடுத்த பலன் வந்து கிடைக்கும். ஆக்சுவலி ஆடி அமாவாசையில் கரெக்டாக அந்த நேரத்தில் தர்ப்பணம் செய்தோன்னு வச்சுக்கோங்களேன், அந்த நேரத்தில் நாம் தர்ப்பணம் செய்கிறத அவங்கள போய் ஸ்ட்ரெயிட்டாக வந்து அடையும். 3 அமாவாசை முக்கியம்னு சொன்னல, அது எந்தெந்த அமாவாசைனா ஆடி அமாவாசை, புரட்டாசியில் வரக்கூடிய மகாலி அமாவாசை, தையில் வரக்கூடிய தை அமாவாசை. இது 3 அமாவாசை தான் முக்கியமான அமாவாசை திதிகள். இந்த நாளில் நீர்நிலைகளில் புண்ணிய நதிகளில் நீராடி தர்ப்பணம் செய்யும்போது அவ்வளோ சிறப்பு. ஆக்சுவலி ஆடி அமாவாசையில் புண்ணிய நதிகளில் நீர்நிலைகளில் கூட்டம் இருக்கும். முன்னோர்களுக்கு திதி கொடுக்க தர்ப்பணம் கொடுக்க நிறைய கூட்டம் இருந்தாலும் நீங்களும் அந்த கூட்டத்தோடு கொடுக்கணும். குறிப்பாக ராமேஸ்வரம், முக்கடல், கன்னியாகுமரி உள்ளிட்ட இடங்களில் ஆயிரக்கணக்கானோர் இந்த நாளில் தர்ப்பணம் செய்வாங்க. கண்டிப்பாக அந்த கூட்டத்தை பார்த்து பயப்படாமல் நீங்களும் கூட்டத்தோடு நின்று உங்களுடைய முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுங்க. ஸோ அமாவாசை இந்த ஆண்டு எப்போ வருதுன்னா ஜூலை 24ஆம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு வருது. அதிகாலையில் 3-6 மணி முதல் அமாவாசை திதி தொடங்கி ஜூலை 25 அதிகாலை 1:48 வரை அமாவாசை திதி இருக்குது. வியாழன் அன்னைக்கே நாள் முழுக்க அமாவாசை இருக்கிறதுனால ஆடி அமாவாசை அன்னைக்கே அனுஷ்டிக்கணும் என்பது சொல்லப்படுது. அமாவாசையில் தர்ப்பணம்லாம் செய்து முடித்ததுக்கு பின்னாடி உங்களோட வசதிக்கேற்ப தானங்கள் செய்யுங்க. நிச்சயமாக இதை நீங்கள் செய்கிறதுனால உங்கள் தலையெழுத்து மாறும். ஸோ கன்னி ராசிக்காரங்களுக்கு இதுதாங்க அமாவாசை வருவது என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. இப்போ உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு அமாவாசையிலேருந்து என்ன பலன் கிடைக்குங்கிறத பார்க்கலாம். கன்னிராசி உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஃபஸ்ட்டு சொல்கிறேன். அதாவது உத்தரம் 2, 3, 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு சொல்கிறேன். சாதுரியம் கொண்ட உங்களுக்கு பிறக்கக்கூடிய இந்த ஆடி அமாவாசை நன்மையாக இருக்கும். லாபஸ்தானமான 11வது இடத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சூரியன் வந்து உங்களுடைய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்வார், சுபிட்சங்களை அதிகரிப்பார், செல்வாக்கை உயர்த்துவார், அரசு வழியில் மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் சாதகமாக்குவார், அரசியல்வாதிகள் நிலையை உயர்த்துவார், தலைமையின் ஆதரவு சிலருக்கு புதிய பொறுப்பு பதவி கிடைக்க வைப்பார், பல வழிகளில் பணம் வர ஆரம்பிக்கும், குடும்பத்தில் இருந்த நெருக்கடிகள் விலகும், மனதில் உற்சாகம் உண்டாகும், வியாபார தொழில் முன்னேற்றம் அடையும், முதலீட்டிற்கு ஏற்ற லாபம் இல்லையே என்ற நிலை மாறும், சிலருக்கு புதிய சொத்து சேரும், வியாபாரிகளுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும், தாய்வழி உறவுகளுடைய ஆதரவு கிடைக்கும், நீண்ட காலமாக தள்ளி போன குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்ள முடியும், உறவினர்களுடைய நிலை அறிந்து அவர்களுக்கு உதவி செய்வீங்க, வெளிவட்டாரத்தில் செல்வாக்கு உயரும், அதிர்ஷ்டகாரகன் சுக்கிரன் சாதகமாக சஞ்சரிப்பதால் நினைத்த வேலை இந்த அமாவாசையிலிருந்து நடந்தேறும், பெரியோருடைய ஆதரவு கிடைக்கும், இதனால் பொன்பொருள் சேர்க்கை இருக்கும். விவசாயிகள் இந்த அமாவாசைக்கு பிறகு கவனமாக செயல்படுவது நல்லது.
பணியாளர்களுடைய எதிர்பார்ப்பு நிறைவேறும். தேவைக்கேற்ற வருமானம் வரும். உத்தரம் 2, 3, 4 பாதங்களில் பிறந்த கன்னிராசிக்காரங்களுக்கு அமாவாசை பலன் இதுதான் குறிப்பிடப்பட்டிருக்கு. இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நெக்ஸ்ட்டு அஸ்தம்ல பிறந்த கன்னிராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. தெளிவான சிந்தனையோடு திட்டமிட்டு செயல்படக்கூடிய உங்களுக்கு ஆடி அமாவாசை யோகமானதாக இருக்கும். லாபஸ்தானத்தில் சூரியன் சஸ்திரு வந்து ஜெயஸ்தானத்தில் ராகுவோடு ராசிநாதன் புதனின் சஞ்சார நிலை இருக்குது. இதோட அதிர்ஷ்டக்காரகன் சுக்கிரனுடைய சஞ்சார நிலை சாதகமாக இருக்குது. எல்லா கிரகங்களும் சாதகமாக இருக்கிறதுனால நினைத்த வேலைகள் நினைத்தபடி இந்த டைம் நடந்தேறும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். வியாபார தொழிலில் இருந்த மந்த நிலை மாறும். பணியிடத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். சிலருக்கு எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். அரசு வழியில் நீண்ட நாளாக மேற்கொண்ட முயற்சி வெற்றியாகும். எதிர்பார்த்த அனுமதிகள் கிடைக்கும். வெளிநாட்டு தொடர்புகள் ஆதாயம் தரும். வேலைக்காக வெளிநாடு செல்வதற்கு மேற்கொண்ட முயற்சி வெற்றியாகும். ஜீவனஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய குரு 2, 4, 6 இடங்களில் பார்க்கிறாரு. இதனால் குடும்பத்தில் நிம்மதியான சூழ்நிலை உண்டாகும். பணவரவு திருப்தி தரும். எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். வியாபாரம் தொழிலில் எதிர்ப்பு போட்டி இல்லா நிலை உருவாகும். வழக்கு விவகாரங்கள் சாதகமாகும். அதுவும் இந்த மாதம் அமாவாசைக்கு பிறகு ராசிநாதன் சாதகமாக சஞ்சரிப்பதால் புதிய இடம் வீடு வாங்கக்கூடிய முயற்சி வெற்றியாகும். ஷேர் மார்க்கெட்டில் எதிர்பார்த்த ஆதாயம் கிடைக்கும். சிலர் புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்திடுவீங்க. இந்த மாதிரி உங்களுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறும். அஸ்தம்ல பிறந்த கன்னிராசிக்காரங்களுக்கு அமாவாசை பலன் இதுதான் குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்புறம் சித்திரை 1, 2 பாதங்களில் பிறந்த கன்னிராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு இந்த அமாவாசையிலேருந்து என்ன நடக்குங்கிறத பார்த்துக்குங்க. எந்த ஒன்றிலும் வேகமாக செயல்பட்டு நினைத்ததை சாதிக்கக்கூடிய உங்களுக்கு இந்த ஆடி அமாவாசை கவனமாக செயல்பட வேண்டியது அவசியம். அப்புறம் ரத்னகாரகனான செவ்வாய் வந்து விரயஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் பல வகையில் செலவு ஏற்படும். கையிருப்பு மெயினாக வந்து கரையும். அலைச்சல் அதிகரிக்கும். முன்பின் தெரியாதவர்களை நம்பி சில வேலைகளில் ஈடுபட்டு நஷ்டமட வேண்டிய நிலை உருவாகும். அதனால் அந்த மாதிரியெல்லாம் வந்து இல்லாமல் பார்த்துக்குங்க. அப்புறம் ஜென்ம ராசிக்குள் செவ்வாய் சஞ்சரிப்பதால் உங்கள் செயல்களில் வேகம் இருக்கும். அதே நேரத்தில் குழப்பமும் அதிகரிக்கும். எதை முன்னால் செய்வது எதை பின்னால் செய்வது என்ற முடிவிற்கு வர முடியாமல் தடுமாறுவீங்க. அதன் காரணமாக சில வாய்ப்புகள் நழுவி போகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. லாபஸ்தானத்தில் சூரியன் சஞ்சரிப்பதால் எடுத்த வேலைகள் யாவும் வெற்றியாகும். நெருக்கடிகள் வந்தாலும் சமாளிங்க, முன்னேற்றம் அடைவீங்க. செலவுக்கேற்ற வருமானம் வரும். ஆறாவது இடத்துல ராகு சஞ்சரிக்கிற மாதிரி குரு பார்வையும் அங்கு உண்டாவதால் இந்த அமாவாசைக்கு பிறகு உங்களுக்கு உடல் பாதிப்பு விலகும். வியாபார தொழிலில் ஏற்பட்ட போட்டி நெருக்கடி இல்லாமல் போகும். வழக்கு விவகாரம் சாதகமாகும். அப்புறம் ராசிநாதனுடைய சஞ்சாரம் சாதகமாக இருப்பதால் புதிய இடம் வீடு வாங்க மேற்கொள்ளக்கூடிய முயற்சி வெற்றியாகும். வியாபாரிகளுக்கு எதிர்பார்த்த ஒப்பந்தம் கிடைக்கும். வேலை தேடி வந்தவர்களுக்கு தகுதியான வேலைகள் வந்து அமையும். பணியில் ஏற்பட்ட பிரச்சனைகள் விலகி எதிர்பார்த்த இடமாற்றம் பதவி உயர்வு கிடைக்கும். கணவன் மனைவிக்குள் ஏற்பட்ட சங்கடங்கள் விலகும்.
அது மட்டும் இல்லாமல் பிள்ளைகளுடைய நலனில் அக்கறையானது காட்டணும். விவசாயிகளுக்கு நம்பிக்கை அதிகரிக்கும். ஆடிப்பட்ட தேடி விதை என்ற வார்த்தையின்படி விவசாயத்தில் கவனம் இந்த ஆடி அமாவாசைக்கு பிறகு செலுத்தணும் என்பது உங்கள் நட்சத்திரத்துக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த கன்னிராசிக்காரங்களுக்கு இதுதாங்க பலன். கன்னிராசிக்காரங்க உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்ப இந்த அமாவாசையிலேருந்து என்ன பலனை பெறுவீங்களோ அதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணதை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் இந்த பலனை பார்த்து பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதாவது வீடியோவை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணாமல் இதை ஷேர் பண்ணுங்கள். அவங்க வீடியோ பார்த்து அவங்களோட ராசி உங்கள் ராசியாக இருந்ததுன்னா நட்சத்திரத்துக்கு ஏற்ப அமாவாசையிலேருந்து என்ன பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ இனி போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட்டு அடுத்து நான் போடக்கூடிய அப்டேட்டான தாள்களை நோட்டிஃபிகேஷன் வந்து உடனே தெரிஞ்சு பயனடைங்க. Thank you.